தட்டிய ரதம் அதை அந்த ருத்திர பாறையே நாடே
என்ன அண்ணா எங்க போறீங்க எங்க போறீங்க அந்த பக்கத்துல
அங்க கெட்டியாக வரும் போன
ஆ இதோ ரதம் அதை விடுத்திட
ரதத்தை நிறுத்து. ஐயோ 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 ஐயோ, ரதத்தை நிறுத்து நிறுத்து நிறுத்து. அண்ட சொல்லு,
யாரு
யாரு அது? ரதத்தை நிறுத்தி எங்க பாப்பா.
எங்க போறீங்க?
நானே நம்முடைய பசிக்கலையில யாரோ படுபாவி துரியோதனன் கொண்டு வரானமே, அந்த சேனா சேனையில ஒவ்வொரு வத வச்ச.
ஆமா அண்ணா, அப்படி செஞ்சு வேணாம். அந்த துரியோதன கோட்டைக்கு வரக்கூடிய எல்லாரும் முடிக்க முத்து, பவளம், துலா இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா நான் விளையாடு மாதிரியான மரப்பாச்சி பொம்மையில கட்டி அழகு பார்ப்பேன்னா.
ஏ ஆ ஆ ஆ ஆ ஐயோ, எங்க பாப்பா, எங்க பாப்பா கேக்குத பாரா. பேடி அங்க பட்டு துறா முத்து என் தங்க குட்டி கொண்டு வா என்றால் பேடி பேடி ரதத்தை ஆரோக்கியத்து போகும் பொழுது என் தங்கையா இருக்க முடியாத ருத்ரி சின்ன குழந்தை எங்க பாப்பா.
ருத்ரகுமாரா, ருத்ரகுமாரா, ஆமா,
அண்ணா, துரியோதனன் ஆதிகளை நீ அடித்தீரானால் அவர் மகுடத்திலே இருக்கும்படியான முத்து துறா பட்டிகள் எல்லாம் கொண்டு வந்தால் நான் மரப்பாச்சி பொம்மையில வச்சுன்னு நான் விளையாட போறேன்ற நல்ல சகுனமா கெட்ட சகுனமா?
போகும்போதே அண்ணா எங்க போறேன்னு கேட்டுதே. அட ராஜநகிரி வாக்கு நல்ல ஜெயம் உண்டு ராஜபாலம் வாக்கு ராஜபாலம். ருத்ரகுமாரா, உன் தங்கை எங்கே போகிறது என்று கேட்டதே, இதுவே நமக்கு ஜெயத்துக்கு அறிகுறி.
ஆ சொல்ல. ஆ உண்மைமா, அங்க பட்டணம் தாண்டினோ நீ தட்டி பதிகாலை கேட்டீரா.
ஆமா
அங்க கெட்டியாக நாடியே ரதத்தை ஓட்டி நம் நகரமோ வெட்டு வந்தோம். தேடி எங்க பாராய் பெரும்படை அநேகமாக அங்க கூடிய இருப்பதென்ன? ஒப்பா இந்த கோவாயோ எல்லாம் ஒன்றாய் முடிய விதமோ கண்டு மொழிகு வாயறியத்தானே.
பேடி
ருத்ரகுமாரா,
ரதத்தை நிறுத்து.
ஏன் ஏன் ஏன்?
நான் வீட்டுக்கு போய் இதுக்கு போய் இதுக்கு போய் எங்க அம்மாட்ட போய் உனக்கு பொருளுங்க உண்டெல்லாம் ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் சின்ன சின்ன பள்ளிக்கூடத்து பசங்க நினைச்சு வந்தேன்.
ஆ
ஐயோப்பா, மொளை மொளையோ குவிழ் குவிழா இருக்கிறாங்க.
ஆ
நான் எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு ஒரே பிள்ளையாச்சா, அதனால போய் எங்க அம்மாட்ட போய் உனக்கு பொருளுங்க உண்டெல்லாம் வாங்கி நல்ல பேடி இல்லை நீ,
ஆ ஆ. இப்ப முகம் நல்லா தெரியுது. இப்ப முகத்தை பார்த்தா
ஏய், இப்ப
நல்ல பேடி தெரியுமா?
ஏய், அழகா குஞ்சில இருக்கும்.
ஐயோ
ருத்ரகுமாரா, ருத்ரகுமாரா, அவ வெற்றி வீரன் என்று வெளிப்பட்டு வந்தாயே. ராஜபாலா.
ஐயோ
ருத்ரகுமாரா, ஒரு சத்திரனுக்கு அழகு மின் வைத்த காலை பின் வைக்காத இருப்பதுதான் ஒரு சத்திரனுக்கு அழகு. அங்க உன் அம்மா கிட்ட அம்மா நான் பசுமந்தைகளை மடக்கி வருகிறேன் அப்படின்னு வீரம் கூறிட்டு வந்தியே, இந்த துரியோதனன் கூட்டம் 11 கோடி சேனாசைன்யங்கள் இவர்களை பார்த்து அஞ்சிரியே, இதுவா ஒரு சத்திரனுக்கு அழகு?
ஆ ஆ ஆ ஏய், சத்திரன் என்றா என் மின் வைத்த காலை பின் வைக்கூடாது.
ஒரு சத்திரனுக்கு அழகு மின் வைத்த காலை பின் வைக்காத இருக்கணும்.
அப்படியே அங்க முள்ளு இருந்தா சைடுல வச்சுக்கிறான்.
அழகான அழகான பேடி இல்லை நீ அழகா தெரியுமாப்பா?
ஏய்,
ஐயோ தட்டாதே எந்த ராதம் முடிக்க பாயம் எடுக்க இனி நடிப்பது அது உயர் விருப்பம் இல்லாமலே தட்டாதே எந்த வார்த்தைய வார்த்தைய. பேடி அந்த எட்டாத தண்ணிக்காக இட்டப்பட்ட புலவன் யாகவ என் மகன் நாகவன் பேடி, யாகவ என் மகன் நாகவன் பேடி, அந்த வித்தி அவன் ஐயோ ஐயோ இதுக்கு போய் வந்தானே, ஐயோ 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 நீ நல்லா பேசுன.
என்ன ருத்ரகுமாரா, அங்க வீரம் கூறி விட்டு வந்தோம்.
அங்க என்னமா ஊன்னா
எங்க வீட்டுக்கு வந்து எங்க அம்மாட்டா
வீரம் கூறி விட்டு வந்து நான் திரும்பி சென்றோமா?
மகாராஜா
உனக்கு பழைய பட்டு மிளகா நான் உனக்கு கொடுக்குறேன்.
அது ரொம்ப நல்லதுதான்.
கொண்டட கொண்டட தண்ணி காட்டி போட்டு வந்துடுறான். தண்ணி குடிச்சிட்டு வந்து.
ஏய் இருடா, ஒண்ணு ஆகி போச்சு. ருத்ரகுமாரா, அதெல்லாம் கிடையாது. அங்க உன் தாயிடத்திலே வீரம் கூறி விட்டு வந்து இங்க நான்
நான் சும்மா சொன்னேன், பள்ளிக்கூடத்தை பார்த்துங்க மாதிரி.
ஏய், நாங்க பீடி கணேஷ் பீடி நினைக்கிறீங்களா?
அதானே. அதனால நான் சொல்றேன், அழகா நான் ரதத்தை ஓட்டுறேன், நீ வந்து யுத்தம் செய்து 10 மணி நேரம் இத ரதமலை விடிச்சிடவே பேடி, ரதமலை விடிச்சிடவே பேடி.
ஐயோ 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 பேடி தேவல்லவானே ஒரு வயனம் தன்னை
என்னடா?
அது தனி ஆய்
கேளு. கடவானலை மதங்கணையால் வெல்வாருண்டோ?
ஐயா உண்டோ.
கல்லை ஒரு பூச்சென்றால் உடைப்பாருண்டோ? கடல் நீரை வற்றரச்சை பிறர் சரி, நீ சொல்லும் அந்த சேனைக்குள்ளே நான் புகுந்தோ துணிந்து சமரு செய்து வச்சு பெறுவதேது?
ருத்ரகுமாரா,
நல்லவனே என்பதானோ தன்னை தட்டாது நகரடையார் அதன் திருப்பி ஏறுவாய். அழகான பெண்ணா.
நான் அழகு கிடையாது.
ஐயோ அழகு தெரியுமா?
ஏய், நானா அழகு என்பது கிடையாது.
எவ்வளவு அழகாக தெரியுமா?
அழகு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் செய்யக்கூடியதுதான். பசு மந்தைகளை மடக்கி போகணும். ஒழுங்கா வா, நான் ரதத்தை ஓட்டுறேன். என்ன சொல்ற?
நீ திரும்பி பார்க்காத ரசம் ஓட்டணும் தெரியுமா?
ஏன் நான் பயந்துனா?
ஏய் என் கண்ணாடியா நீ பேச தங்க கேக்குது.
ஆமா, திரும்பி பார்க்க கூடாது ரசம் ஓட்டுறது.
காலையில பேசிக்கலாம். சாப்பாடு கீப்பாடு ஹோட்டல்ல வாங்காத, மைதா மாவு போடுறான் அதுல.
நான் ஓட்டு.
அது இதுதான் தருணம் என்று பேடி, இதுதான் தருணம் என்று பேடி.
அவருக்கு தெரியாது ஹோட்டலு.
ஏன் ஏ வேகமா
ஓடினான் ஓடினான்.
ரதம் இவ்வளவு நேரம் கனத்து வந்தது, இப்ப ரதம் எல்லாம் போத.
ஆமா, வெயிட்டா வந்துட்டு
நான் இங்க இருக்கிறேன்னு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க.
எவனா சொல்லுவாங்க இருக்குன்னு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க.
இந்த ராஜராஜாக்களை கண்டு ருத்ரகுமாரன் பயந்து ஓடுகிறான் அவன் நாட்டிற்கு.
ஆமா, போடுறேன் இப்ப தலை பேசி.
இதை விட்டு விட்டா புரியுமா? அட தன்னிஷ்ட படியேறாதன் தாண்டிய குதித்து ஓட என்னிஷ்ட படியா இன்று விடமாட்டேன் என்று சொல்லி அட துணிந்து கதிரேன்.
ஆமா, குதிரை கூட.
நான் ஓடினா உன்னை விட்டுருவேன் உன்னை நானு.
நீ அழகான பேர் தானே நீ? உங்க அம்மா கிட்ட போய் உனக்கு கம்மர் கட்டுல வாங்கி தரணும் தெரியுமா?
எல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
உனக்கு சாக்லேட்டு கம்மர் கட்டு அது எப்பாடா இங்கே
ஏய், ஆமா புள்ள.
தண்ணீர உலகிருந்தோ தேடி வந்திட்ட நாளாய் பெருமிழை செய்தாரியே பாரு. ஐயோ தேடிய தேடி என பிடித்து அந்த கொடி கம்பத்தில் கட்டம் எங்கள் ஆதி போலவே. அந்த பேடி என்னையும் கட்ட பெரும்பிழைகள் செய்தேனோ அதே மூலமேதையோ.
ருத்ரகுமாரா அழாதீங்க, வா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
நீ என்ன பாருங்க, அங்க விட்டு டேய்.
ஏன் சொல்றதுக்கு ஆற்றும் வாயில. ருத்ரகுமாரா
நீ நல்லா அழகான பேர் தானோ?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஓ எம்மா அழகா தெரியுமோ?
இது என்ன கோயில் தெரியுமா? இதுதான் காளி கோயில்.
ஐயோ
என்ன?
நாக நீட்டிக்கிட்டு வரி வரியா கையே
இந்த காளி கோயில் முன்பாக
என்ன வெட்ட பாக்குறியா?
உன்னை பலி கொடுக்க நான் பாக்கல கொண்டு வரல. இந்த காளி கோயில் முன்பாக ஒரு மரம் இருக்குது.
ஆமா.
இது என்ன மரம் தெரியுமா?
ஓ, எனக்கு தெரியாதோ?
அதானே
அது பச்சை பச்சை நீ அலையாட்டி மரம் தானே?
வேற ஒண்ணு அடிக்காங்க. அதனால இதுதான் வன்னி மரம்.
ஓ, வன்னி மரமா?
இந்த வன்னி மரத்துல அதோ இரு பிளவா இருக்குது தெரியுமா? அங்க ஒரு பொந்து இருக்குது, அதுல ஆயுதம் இருக்குது. நீ இந்த வன்னி மரத்துல சரசரன்னு ஏறி கேளு, நான் சொல்றது கேளு.
ஓ, அதுல பொந்துல நான் கை விட்டா
அதுல ஆயுதம் இருக்கிறது. இந்த மரத்துல ஏறி அந்த ஆயுதத்தை கொண்டு வந்து என் கரத்துல கொடுத்துட்டு நீ நாட்டுக்கு ஓடிடு. பசுமந்திரம் நான் மடக்கி வரேன். போ.
ஐயோ, பாம்பு கடிச்சிட்டு,
பாம்பா பாம்பா எங்க மாறாடுக்குது?
ஐயோ பாம்பு கடிச்சிட்டு என்ன மாறாடிக்குது, ரத்தம் வருது, நான் உயிர் போகுது, நான் செத்துட்டேன். என் புள்ளைய திறமைய பாத்தியா?
சரி வாங்க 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 பாப்போம். இங்க வா இங்க வா பாப்போம் வா.
அடிக்கலையா?
எங்க இருக்குது பாம்புங்க?
நீ மந்திரம் வச்சுக்கிற நீ.
சரியா நாங்க வச்சுக்கிறது.
அந்த நாங்க தான் வச்சுக்கிறேன். அது நீ கொத்தினால் பாம்பாக நான் கைவிட்டா இப்ப ஒண்ணுமே சத்தம் கேட்க கேக்குறியா?
சரி, நீ ஏட்டா ஏட்டா ஓடு, ஏட்டா ஏட்டா ஓட்டாடு.
அது ஏன் தெரியுமா? அது ஏன் அப்படி இருக்கு தெரியுமா? இருந்து பிரசித்தம் தன்னை ஆண்டு அறநெறி தவறா மன்னராய் வரும் இருக்கும் போது அவர் சிறியனும் செய்த பூதால் துளைத்திட 13 ஆண்டு மறைமுகமாயிருக்க ஐவர் வைத்த
ஆடு.
ஐவர் ராஜாக்களும் துரியோதனம் செய்த சதியினால் அஜாதவாசம் துளைக்க வேண்டும் என்று அவரவர் கரத்திலிருந்து ஆயத்தெல்லாம் கொண்டு வந்து இந்த வண்டி மரத்து கொஞ்சம் சொல்லிவிட்டார்கள்.
ஆ
நாங்கள் ஐவர் ராஜாக்கள் யாராவது கரம் வைத்தால் இது ஆயுதமாக வர வேண்டும், வேறொருவர் கரம் வைத்தால் சர்ப்பமாக செய்தி கொட்டுன்னு அவங்க கொடுத்த சாபம் தான்.
ஆ ஆ ஆ அது ஏட்டா பாப்போம்.
என்னது இப்ப பாண்டவர்கள் எங்க இருக்கிறாங்க?
அந்த ஆயத்தை ஏட்டா.
அவங்களை கேள்வி கேட்டு கேக்குறியா?
ஆமா ஆமா, ஏட்டா ஏட்டா. ஐயோ, ஆயுதம்.
சரி.
எந்த ஆயுதமும் கையே எடுத்திடும் வேந்தானுக்கு வந்து வெங்காரணத்தில் வாதம் செய்திருக்க சந்திரே கோலத்தில் வந்தேன் தர்ம வல்லவர்கள் எங்கோ அந்த புவி மிக்க அவர்கள் எங்கே இருப்பாரோ?
ஆசையுள்ள எந்த தேடி அவர்கள் எங்கே ஏறப்பாரோ தேடி
எழுந்துரு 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 எழுந்துரு.
சந்திரகுலத்திலே உதித்திருக்கும் யானே வல்லவர்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஐயா, அப்பேர் வந்த ராஜதுரை ராஜருக்கும் உலகம் போட்டு ஒத்தமையா இருக்க முடியாத அந்த அம்மனும் ஒரு வருட காலம் ஒரு தெரியாமல் எங்க யாரு இருக்காங்க?
எங்க இருக்கிறாங்கன்னு கேக்குறியா? உங்க நாட்டிலே இருக்கிறார்கள் பாண்டவர்கள்.
எங்க நாட்டில?
உங்க தந்தையார் அருகாமையில புரோகிதர் சொல்லக்கூடிய கெங்கப்பட்டவராக இருக்கிறாரே, அவர்தான்
இருக்கலாம் ஐயா,
அவர் தருமர்
தர்மராஜா. உங்க நாட்டில் மடப்பள்ளியில பலாயத்தனாக இருக்கிறாரே, அவர்தான் மதகஜ முருகி வீமாட்சி.
இருக்கலாம்.
உங்க நாட்டில் அடங்காத புறவெல்லாம் அடக்கக்கூடிய ராவத்தனாக இருக்கிறாரே, அவர்தான் நகுலன். உங்க நாட்டுல ஆடு மாடுகளை வைத்து வரக்கூடிய தந்திரபாலனாக இருக்கிறாரே, அவர்தான் சகாதேவன்.
ஓஹோ,
உங்க தாய் அருகாமையில் ஒரு அம்மா இருக்கிறது, பண்ண மகள் பூமாலக்காரி சைனந்திரி விரதசாரணி படிப்பெண் சொல்லக்கூடிய ஐந்தாம் இருக்கிறது, அதுதான் அம்மன் துரோபத.
இருக்கலாம் ஐயா. ஆமா,
சரியா போச்சா?
அந்த அம்மாவை நான் காலையிலிருந்து நான் கல்விக்கூடம் போகும்பொழுது அந்த அம்மாவை காலில் வணங்கிதான் நான் கல்விக்கூடம் செல்வேன்.
ஆமா.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல நெல்லை எனக்கு கல்வியை கொடுப்பாங்க. அப்பேருக்கு வந்த அம்மா, அட படுபாவிகளா, இந்த ஆறு தரத்தாரும்
இந்த நாலு பேர் அர்ஜுனன் எங்கன்னு கேட்கிறியா?
அந்த அர்ஜுனன் எங்கே இருக்கிறார் ஐயா?
நானே அர்ஜுன நாகுமே இந்த பாலம், நானே அர்ஜுன நாகும். அர்ஜுனா, கிருஷ்ணகுமாரா, எழுந்திரு, அழாத.
அட படுபாவிகளா, ஹரிஹரி வாசுதேவா, ஹரிஹரி வாசுதேவா, அண்ணனே என்ன செய்வேன் தெரியாத தனத்தினாலே இந்த சிறுவனு பிழையே செய்தேன். ஐயா, இந்த சிறியனு செய்த பிழையே பெரியோரே மனம் பொறுத்து இந்த பிள்ளையை காக்க வேண்டும். பிறனைய துராயா. ஐயா,
கிருஷ்ணகுமாரா,
ஏற்கனவே எவ்வளவு பாவம் செய்தோமே.
ஆமா.
இந்த ஆறு தரத்தார் எங்கள் நாட்டிலே எங்களுடைய அரண்மனையிலே வந்து இந்த ஒரு வருட காலமாக என் தாய் என்ன தூச்சனமா என் தந்தை தான் என்ன சூச்சனமா பேசினார்களோ. ஐயோ,
அதெல்லாம் வேண்டாம், நினைக்காத.
சற்று நேரத்துக்கு முன்னே உலகத்திலே அர்ஜுனன் வில்லுக்கு விஜயன் என்று பெயர் படைத்த தங்களை ஐயா பேடி நாயகமே, நான் சேனா சேனத்திலே புகுந்து நான் யுத்தம் செய்யும் பொழுது இந்த வலது
அதையெல்லாம் நினைக்காத.
தங்களுடைய செவியிலே அடிப்பேன் என்று சொன்னேனே.
ஆமா,
எந்த சிறியேனும் செய்த பிழை.
எழுந்திரு எழுந்திரு எழுந்திரு
ஐயா பெரியோரே மனம் பொறுத்து பிள்ளையை காக்க வேண்டும். பிரபஞ்ச சூராதீரா,
எழுந்திரு எழுந்திரு ருத்ரகுமாரா.
நாங்கள் செய்த பிழைகள் எல்லாம் பொறுத்தருள வேண்டும். ஐயா, நீ இனிமேல் ரதத்தின் மேல் உயர ஏறுங்க.
இதையெல்லாம் என் குழந்தை செய்த பாவனையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நான் ஓட்டுகிறேன் ரதத்தை, நீங்க ரதத்தை ஓட்டுங்க.
இதெல்லாம் பொருட்படுத்தவில்லை. நீங்களோ இது சிற்றரசன், இந்த ராட்டில் நான் ஏறமாட்டேன். என் தந்தையாருக்குரிய தெய்வம் என்று நினைத்தேன். அது புஷ்பவிமானம் என்பது. அதன் மீது ஏறுவேன்.
ஏறுங்கள். ஏய், அதிவேகமாக
இதோ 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 அர்ஜுனன் வந்தேன், அர்ஜுனன் வந்தேன், அர்ஜுனன் வந்தேன்.
அர்ஜுன பெருமான் ரதத்தின் மீது ஏறி ஒரு வானத்தை போடவும் துரியோதனன் பார்க்கின்றான்.
ஏறி போடவும்.
தாத்தா, ஒண்டி ரதமா வரக்கூடிய ஆள் யாரு?
தாத்தா, ஆள் யாரு?
ஏப்பா, உலகத்திலே ஒரே ஒரு ஆள் தான்.
ஆமா,
எவ்வளவு கோடி தியானம் வந்தாலும் பயப்படாத ரதம் ஓட்டக்கூடிய ஆளு அர்ஜுனன் தவிர வேற யாரும் கிடையாது.
இருந்தாலும் வேற யாரும் கிடையாது.
தாத்தா, 13 வருஷம் முடியல, இன்னும் 13 வருஷம் நான் ஓட்டிடுறேன் அப்படி சொல்லும் பொழுது, அட படுபாவி, நேத்தோடு 13 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்றைக்கு கணக்கு கிடையாது.
ஆமா, நேற்றோடு முடிந்தது. ஆமா
வரக்கூடியவன் அர்ஜுனன் தான் சொல்றாங்க.
ஆமா,
இதற்குள்ள அர்ஜுன பெருமான் ஒரு பானத்தை போட்டார்.
போட்டு வந்தேன்.
இதோ அர்ஜுனன் வந்தேன். பெரியோர்களே, தாத்தா, பீஷ்மாச்சாரிய, துரோணாச்சாரியரே, 13 வருஷம் ஆச்சு அவங்க எல்லாம் பார்த்து.
பெரியோர்களே, ஆமா, பார்த்து
சேமமா இருக்கீங்களா? சேமமா நான் அர்ஜுனன் வந்திருக்கேன் அப்படி என்று ஒவ்வொரு பானமும் அவருடைய காதிலே கேட்டுக்கொண்டு போகிறது.
வந்திருக்க. கேட்டுக்கொண்டே போகிறது,
ஒரு பானத்தை எடுத்தார், அவருடைய பாதத்தை கழுவுகிறது, ஜலத்தை கொட்டி.
கழுவுகிறது. ஆமா
ஒரு பானத்தை எடுத்தார், மஞ்சள் பூசுகிறது.
ஆமா,
ஒரு பானத்தால் குங்குமத்தை வைக்கிறது.
வைக்கிறது, போடுகிறது.
ஒரு பானம் புஷ்பங்களை போடுகிறது. ஒரு பானம் அர்ஜுனன் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
13 வருஷமாச்சியா உங்களெல்லாம் பார்த்து நான் அர்ஜுனன் வந்துக்கிறேன், பயப்படாதீங்க, நான் வந்துட்டேன், 13 வருஷம் சென்று வருகிறேன் அப்படி என்று அர்ஜுன பெருமான் இந்த ரதத்தை ஓட்டி போகிறார்.
ஆமா, உங்களை பார்த்து. ஆமா ஆமா ஆமா.
ஒரு கண் இமைக்குள்ளே புகைபானத்தை போட்டு எல்லோரும் கண் இமைக்குள்ள மாடுகளை எல்லாம் ஓட்டி கொண்டு வந்து விட்டார்.
போட்டு ஆமா ஓட்டி கொண்டு வந்து விட்டார்.
ஓட்டி கொண்டு வரும்பொழுது கெங்குபட்டராயிருக்கும் தர்மராஜனும் விளாட மன்னனும் பாச்சிக்கு விளையாடுறாங்க.
வரும்பொழுது மன்னனும் விளையாடுறாங்க.
போயிருக்கும் உத்தரபாலம் தான் ஜெயிப்பான், மாடுகளை ஓட்டி வருவான் அப்படி என்று விளாட மன்னன் பாச்சிக்க போடுறாரு.
ஓட்டி வருவான்
கெங்குபட்டர் போயிருக்கக்கூடிய அந்த பேடி தான் ஓட்டியாரும்.
ஓட்டி வரும்.
பேடி உடனே கோவம் வந்துடுது.
வந்துருது.
அந்த பாச்சிகை போட்டு அடிச்சார். ஆறு விளாட மன்னன்.
விளாட மன்னன்.
அந்த பாச்சிக்கு எகிரி தர்மராஜர் கெங்குபட்டருக்கு அந்த புருவத்தில் அடிச்சு உடனே அர்ஜுனன் வந்து எதிர்க்கிறார்.
அடுத்தது.
ஐயா என் தந்தை தெரியாத செய்து விட்டார் ஐயா.
ஐயா, ஆமா.
அப்படி என்ற உடனே ஏய் ருத்ரபாலா, யாரா?
யாரு?
அப்பா, ஒரு வருட காலமாய் ஆறு தரத்தாறு வந்திருக்காங்களே, இவர்கள் தான் தேவர்கள் அப்படி என்று என் தந்தை இடத்திலே உரைத்த பிறகு ஐயா அர்ஜுன பெருமானை பார்த்து என் மகளா இருக்கும் நான் ருத்ரியை நீங்க கல்யாணம் செய்துங்க.
தேவர்கள் பிறகு பார்த்து ஆமா.
அப்படி என்ற உடனே ஐயா, இதனால் வரையும் நாட்டியம் கற்றுக் கொடுத்தேன், எனக்கு அது ஒரு மானாக்கி, எனக்கு பெண்ண பிள்ளையா வேணும். ஆனால் உன் பெண்ணை கொடுப்பதா இருந்தால் என் பிள்ளையா இருக்கணும் அபிமன்னன்.
அபிமன்னன்
ஆனகுந்தி பட்டணத்திலே சுபத்திர நாயகத்தோடு இருக்கான்.
இருக்கான்.
அவனை அடுத்து உன் பெண்ணை கொடுங்க அப்படி என்றவனே ஆனகுந்தி பட்டணத்திலே இருக்கும் சுபத்திர நாயகத்திலே அந்த அபிமன்னனை கொண்டு வந்து ருத்ரியை திருக்கல்யாணம் செய்து உபலாபின்னு சொல்லும்படியான ஒரு நாட்டை விட்டு 500 யானைகளும் 5000 குதிரைகளும் காலால் படைகளும் 2 லட்சம் பசுக்களையும் சீதனமா அந்த காலத்துல கொடுத்துருக்காங்க.
கொடுங்க. கொண்டு வந்து செய்து நாட்டை விட்டு குதிரைகளும் பசுக்களையும் சீதனமா கொடுக்குறாங்க.
என் தங்கையா இருக்கும் ருத்ரிக்கு சீதனமா அந்த காலத்துல அது போலவே உபலாயத்திலே பாண்டவர்கள் எல்லோரும் சந்தோஷகரமாக இருக்கின்றார்கள்.
சீதனமா கொடுக்குறாங்க. இருக்கின்றார்கள்.
இந்த நாடகம் மாடுபிடி சந்தை எது விளாட பருவம்.
மாடுபிடி சந்தை. விளாட பருவம்.
எங்களுக்கு சிற்றருவி கட்டியவாறு நடத்தும்.
மச்ச நாட்டின் சிறப்பு.
மச்ச நாட்டின் சிறப்பு.
சிறப்பு.
இதை குற்றங்கள் இருக்கும்.
இருக்கும்.
குற்றத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு குணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு குற்றங்களை எல்லாம் நீக்கி எங்களுக்கு ஆதரவு தருமாறு அனைவரும் வருக.
நீக்கி
இன்றிரவு இந்த மேடையில நாடகம் நடைபெறும்.
ஆதரவு தருக.
அனைவரும் வருக, ஆதரவு தருக.
தருக.
ஜெயராம ஸ்ரீராமா.